காட்சி ஒன்று, ரெஜினாவின் வீடு.
ரெஜினா, ரெஜினா, எங்கம்மா இந்த ரெஜினா போனா? ரெஜினா, ஏம்மா கொஞ்சம் அந்த மருந்து டப்பாவும் பா தண்ணியும் கொண்டு வாம்மா கொஞ்சம்.
என்னங்க மாமி? இதே வேலைதான். ஏங்க மாமி, காலையில ஏழு மணிக்கு எந்திரிச்சா ஓடிக்கிட்டே இருக்கிறேன். பக்கத்துல வைங்கன்னு சொன்னாலும் கேட்க மாட்டேங்கிறீங்க. இந்தாங்க.
குடுமா, மறந்துட்டேன்.
ரிஷானா, ரிஷானா, காலேஜ் போனியாடி?
ஆ, இந்த வரேம்மா வரேம்மா.
ரெடி ஆயிட்டியா?
ஆ, கரெக்டா இருக்காம்மா?
இன்னும் கொஞ்சம் டார்க்கா போடுடி.
ஆ, சரி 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 சரி.
டிஃபன் ரெடியா சாப்பிட்டுட்டு போ.
ஆ, சாப்பிட்டேன் சாப்பிட்டேன்.
ஏய் ரிஷானா, ரிஷானா, இங்க வா.
வரேன் அத்தம்மா.
என்ன இது, என்ன இது, என்ன லிப்ஸ்டிக்?
லிப்ஸ்டிக்கு
இது என்ன உதட்டுல சாயம்? இதெல்லாம் பூசாதம்மா, வேண்டாம்மா வேண்டாம்மா, போ மூஞ்சி கழுவி.
நல்லா இருக்குல்ல? போங்க காலேஜுக்கா. காலேஜ்ல எல்லாம் எவ்வளோ ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் போட்டு வராங்க தெரியுமா? அதெல்லாம் இதோட ஃபேஷனா ஸ்டைலா வர்றாங்க. நல்லா இருக்குல்ல? இப்பெல்லாம் எல்லாமே அப்படிதான்.
வேண்டாமா வேண்டாமா.
பாருமா, அத்தம்மா ஏதாவது சொல்லிட்டே இருக்கு.
கண்டுக்காத கண்டுக்காத நீ போ.
சரி பாய், போயிட்டு வரேன்.
ஏய் ரிஷானா, ஏய் ரெஜினா, இப்படி வாமா.
சொல்லுங்க மாமி.
என்ன இது, அந்த புள்ள பர்தா போட போகுது, இதெல்லாம்
மாமி, அவ காலேஜுக்கு போற, காலேஜ்ல ஃபர்தா போடக்கூடாது.
ஏம்மா இத்தனை நாள் பர்தா போட்டுட்டு இருந்த புள்ள இப்ப காலேஜ் போற நேரம் பார்த்து நீ போடாம அனுப்புறியாம்மா?
அதுதான் நான் சொல்றேன், அவ இன்ஜினியரிங் படிச்சுட்டு இருக்கா, காலேஜ் அவ ஃபர்தா போடக்கூடாது அவ காலேஜ்ல. பேசாம இருங்க.
சரி இல்லம்மா, வயசு புள்ள இப்படி அனுப்பக்கூடாதுமா.
சரி சரி, சாப்பிடுங்க.
மா மா, எனக்கு ஒரு ஐநூறு ரூபாய் வாங்கி கொடுக்குறியா?
ஏண்டா நிஃபாஸ், ரெண்டு நாளைக்கு முன்னாடி தான் உனக்கு ஐநூறு ரூபாய் கொடுத்தேன்.
அது ரெண்டு நாளுக்கு முன்னாடி என் காலேஜ் வந்து பாருங்க, ஐயாயிரம் பத்தாயிரம் பேக்கெட் பண்ணி வாங்கி பசங்க ஜாலியா சுத்துறாங்க. உங்ககிட்ட ஒரு ஐநூறு ரூபாய் வாங்குறேன்னு தினம் போராட வேண்டியதா இருக்கு. அத்தாட்ட வாங்கி கொடு.
ஏண்டா இப்படி ரெண்டு நாள் ஒரு தடவை ஒரு தடவை இப்படி ஐநூறு ரூபாய் ஐநூறு ரூபாய் கேட்டா பணம் காய்க்கிற மரமாட நம்ம வீட்டுல இருக்கு.
எனக்கு தெரியாது, வாங்கி கொடுப்ப. காலேஜுக்கு அப்பதான் போவேன் நான், இல்லாட்டி போக மாட்டேன். போ.
என்னடா ஹேர் ஸ்டைல் இது, குருவி கூடாட்டம்?
ஹேர் ஸ்டைல் பத்தி பேசாதீங்க, இவ்வளவு கஷ்டப்பட்டு நான் வளர்த்திருக்கேன், நீங்க குறை சொல்லாதீங்கம்மா.
சரி சரி, டென்ஷன் ஆகாத, போய் சாப்பிடு போ. நான் சரி போடா போடா.
சாப்பாடு ஐநூறு ரூபாய் வாங்கி கொடு.
டேய், சட்டி எல்லாம் தெரியுதுடா,
அதெல்லாம் பேசாதம்மா, பேசணுமா.
ஆ ரெஜினா, ரெஜினா, எனக்கு ஆஃபீஸுக்கு டைம் ஆச்சு, டிஃபன் எடுத்து வை.
என்னங்க டிஃபன் எல்லாம் எடுத்து வச்சாச்சு. பையன் காலேஜுக்கு ஐநூறு ரூபாய் கேட்கறாங்க.
என்னம்மா ஐநூறு ரூபா புள்ள பொண்ணு ஐநூறு ரூபா பசங்க ஐநூறு ரூபா கேட்குன்னு சொல்ற? கிடைக்கிற சம்பளத்தை கவரோட நான் உங்ககிட்ட தான் கொண்டு வந்து கொடுக்குறேன்.
ஆமா, அதுக்கு நீங்க தர்ற காசுல தான் நான் வீட்டு செலவு பண்றேன், வாடகை கொடுக்குறேன், கேஸுக்கு கொடுக்குறேன், பத்தாக்குறைக்கு மகளிர் குழுவுக்கும் கொடுக்குறேன்.
மகளிர் குழு யார் உன்னை எடுக்க சொன்னது?
ஏங்க மகளிர் குழுல எடுக்காம வீட்டுக்கு யார் சோபா வாங்கி போட்டா, ஃப்ரிட்ஜ் வாங்கினேன், வாஷிங் மிஷின் வாங்கினேன், டிவி வாங்கினேன்.
இதெல்லாம் யார் யார் வாங்க சொன்னது உங்ககிட்ட?
இதெல்லாம் வாங்கினா தானே யாராவது நாலு பேர் வரும்போது நம்மளை மதிப்பாங்க.
நாலு பேரும் பெருமைப்படுறவங்க இருக்காங்க. இப்படியெல்லாம் நீ செலவு பண்ணிட்டு இருக்காதம்மா, குழுல எடுத்துட்டு இருக்காதம்மா. நீ டிஃபன் எடுத்து வை, ஆபீஸுக்கு டைம் ஆச்சு.
உங்களுக்கு
ஏ
ஓ போங்க போங்க. இந்த ஆளுக்கு வேற வேலையே இல்லை. இதை தலையில கட்டி வச்சு நான் படுற பாடு இருக்கு. அப்பப்பப்பப்பா, திங்கிறது போறது வர்றது, இதை ஒன்ன தவிர அதுக்கு என்னத்த தெரிய போகுது?
ஏதாவது என் பையனை பத்தி சொல்லிக்கிட்டே இரு. என்ன
ஸோ இது ரிமோட் எங்க வச்சேன்? ரிமோட்டு நேற்று பாக்கியலட்சுமி வெளியே போனால பார்க்கல. இனியாவை வேற கிளப்பு கூட்டிட்டு போனா என்னாச்சுன்னு தெரியல.
ஐயா இல்ல, பெத்த புள்ள பர்தாவோட போறா, அதை பத்தி இவளுக்கு கவலை இல்லை.
பார்க்கலாம் பாக்கியலட்சுமி.
இனியாவ கிளப்பு கூட்டிட்டு போனது தான் இவளுக்கு பெருங்கவலை.
ஐயோ இனியா, ஸோ என்னாகும் தெரியலையே, என்னாகும் தெரியலையே.
எங்க போய் முடியுமோ இதெல்லாம்.
காட்சி இரண்டு, காலேஜில்.
ஹாய் நீலா,
ஹாய் ரிசு.
இங்க பார்க்கவே முடியல.
ஏ காலேஜ் முடிஞ்சோன்னா நம்ம புரூக்ஃபீல்ட்ஸ் போலாண்டி வாடி.
ஓ ப்ரூக்ஃபீல்ட்ஸா? அச்சோ, எங்க வீட்டுல விட மாட்டாங்கடி. அதுவும் இல்லாம எங்க அம்மாவையாவது சமாளிச்சிருவேண்டி. எங்க அத்தம்மா இருக்கே, அவ்வா நொய் நொயின்னு ஏதாவது சொல்லிட்டே இருக்கும், சமாளிக்கவே முடியாதுடி.
பரவாயில்ல விடுறி, அந்த ஓல்டு பேபி நம்ம ஏதாவது சொல்லி சரி பண்ணிக்கலாம். ஏதாவது செமினார் கிளாஸ்ன்னு சொல்லிக்குவோம், வா போயிட்டு வருவோம்.
சரி சரி வா.
காட்சி மூன்று, மகள் காலேஜிலிருந்து வீடு திரும்புகிறாள்.
ஹாய் அத்தம்மா.
ஏ ரிஷானா வந்துட்டியா?
ஆ வந்துட்டேன் வந்துட்டேன்.
ஆ, என்ன இவ்வளோ நேரம் கழிச்சு வர்ற?
லேட் ஆயிடுச்சு அத்தம்மா, அது செமினார் இருந்ததா, அதே கிளாஸ் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் பார்த்துட்டு வர லேட் ஆயிடுச்சு.
ஆ ஓ ஆ
அதான் சரி வா.
ஏண்டி இவ்வளோ லேட்டு?
செமினார் கிளாஸ் இருந்துச்சுமா. சரியா, எனக்கு ரொம்ப டயர்டா இருக்கு, நான் போய் ரெஸ்ட் எடுத்துவா.
டீ குடிச்சிட்டு படுறீ.
வேண்டாமா வேணாமா, நானே இப்பதான் ப்ரூக் ஃபீல்ட்ஸ்ல போய் கட்டு கட்டிட்டு வந்திருக்கேன்.
ஏ ரெஜினா இங்க வா கொஞ்சம்.
என்னங்க மாமி?
இந்த பிள்ளை கொஞ்சம் கவனிமா, ஏன் இவ்வளோ லேட்டாக வர்றா? கொஞ்சம் கண்டிச்சு வைக்கணும்.
அவ தான் சொன்னாலே செமினார் கிளாஸ் இருக்குன்னு.
ஆ, பையனும் ரொம்ப லேட்டாக வர்றான் வீட்டுக்கு, பன்னெண்டு மணி ஒரு மணிக்கு வர்றான். அதை வந்து அது பத்தாததுக்கு அவன் இன்னும் தூங்கிட்டே கிடக்குறான். அது கொஞ்சம் கவனி.
நானும் பார்த்துட்டே இருக்கிறேன் மாமி, குறை சொல்லிக்கிட்டே இருக்கீங்க.
ஆ
குழந்தைங்க வீட்டுக்குள்ள இருந்தாலும் பிரச்சனை, வெளியே வந்தாலும் போனாலும் பிரச்சனை. என்ன மாமி, எப்படி மாமி சமாளிக்கிறது? இது
என்னமோமா நான் சொல்றேன் சொல்றேன், நீ கொஞ்சம் பார்த்து நடந்துக்கோ, குழந்தைய நல்லபடியா பார்த்துக்கோ.
உங்களுக்கு இதே பொழப்புதான்.
காட்சி நாலு, மூத்த மகள் அழுகையுடன் வீடு திரும்பினாள்.
தாமரை பூவுக்கும் தண்ணிக்கும் என்னைக்கும் சண்டையே வந்ததில்லை. யாரது கதவு தட்டுறது இந்த நேரத்துல?
நீயா? நீ எதுக்கு இங்க வந்த?
அம்மா
யாரு யாருக்கு அம்மா?
மா சொன்ன கேளுமா.
நீ என்ன அம்மான்னு கூப்பிடாத. உன்னை நீ எனக்கு என்ன அம்மான்னு கூப்பிடுற உனக்கு தகுதியே கிடையாது. போ வெளியே.
அம்மா எனக்கு தெரியாம செஞ்சுட்டாங்க, ரொம்ப குடிகாரனா இருக்கான் அம்மா.
அது நீயா தேர்ந்தெடுத்த வாழ்க்கை தானே?
அம்மா மன்னிச்சிடம்மா. குடிச்சது பத்தாதுன்னு இப்ப போதை போடு கொடுக்குறாம்மா, என்னையும் அடிச்சிடாமா. இங்க பாரு எங்கெல்லாம் சூடு வச்சிருக்காம்மா.
நாங்க தலதலையா அடிச்சோமே, போலீஸ் ஸ்டேஷன் வரைக்கும் என்னையும் உங்க அத்தாவை நீ இழுத்துட்டு போனையே, தாலியும் கட்டிட்டு வந்து பூமாலையோட வந்து நின்றா தலதலையா அடிச்சோமே, கேட்கலையா நீ?
அம்மா நீ ஏத்துக்கிற நான் செத்து போயிருவேன் அம்மா.
அப்படியெல்லாம் சொல்லாத. செத்து போறதுக்காக உன்னை நான் வளர்த்தேனே.
மன்னிச்சிடு அம்மா, என்ன மன்னிச்சிடு. நானே தலையில மண்ணாடி போட்டுக்கிட்டேன் அம்மா.
இப்பதான் உனக்கு தெரிஞ்சது. வாடி. அழுகாதடி. ஏதாவது இருக்காடி?
அப்படி ஒண்ணும் இல்ல அம்மா.
அல்லா, கெட்டதுலயே ஒரு நல்லது. சரி, இது எல்லாம் தூக்கி போட்டுட்டு என் புள்ளையா வீட்டுக்குள்ள வர்றதானா வா. போ போ போ, அழுகாத அழுகாத.
சரி அம்மா, எனக்கு இந்த தாலி வேணாம், இந்த பூவும் வேணாம், எனக்கு ஒண்ணுமே வேணாம் அம்மா. நீ
ரெஜினா, ரெஜினா,
என்னங்க வந்துட்டீங்களா?
ஏமா கப்பல் கவுந்த மாதிரி உட்கார்ந்துருக்க?
உட்காருங்க உட்காருங்க, உங்களுக்கு ஒரு விஷயம் சொல்லணும். என்னங்க, நம்ம பெரிய புள்ள வீட்டுக்கு வந்திருக்காங்க.
பெரிய பொண்ணா? அவளை எதுக்கு வீட்டுக்குள்ள விட்ட?
டென்ஷன் ஆகாம நான் சொல்றதை கொஞ்சம் கேளுங்க. அவ புருஷன் சரியில்லையாமாங்க, சரியான குடிகாரனாமா, கஞ்சா யூஸ் பண்றானாமா, பிள்ளைய காயப்படுத்தி அலங்கோலமா வந்திருக்கிறாங்க.
நம்ம பேச்ச கேட்டு தான் போனவளே எதுக்குமா நீ வீட்டுக்குள்ள விட்ட? நீ
நீங்க சொல்றதெல்லாம் சரிதாங்க, செத்து போயிருவேன்னு சொல்றாங்க.
அவ செத்து போகட்டும்,
ஏங்க செத்து போறதுக்காக நான் வளர்த்தனேன், பெத்த வயிறு பத்தி எரியுது, இப்படியெல்லாம் சொல்லாதீங்க.
அவ செத்து போகட்டுமா. எனக்கு தலைவலி எடுக்குது, டென்ஷனா இருக்கு, ஒரு காஃபி எடுத்துட்டா.
ஓ, இதெல்லாம் நான் எப்படி சரி பண்ணுவனோ?
காட்சி ஐந்து, பக்கத்து வீட்டு தாத்தா.
யாரு? தாத்தக்காவா? வாங்கக்கா, வாங்க வாங்க.
அஸ்ஸலாமு அலைக்கும் ரெஜினா.
வலைக்கம் சலாம், வாங்கக்கா.
நல்லா நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன், நல்லா இருக்கு, உட்காருங்கக்கா.
என்னப்பா பெரிய பொண்ணு வந்திருக்குன்னு சொன்னாங்க, அது என்னன்னு பார்த்துட்டு போகலான்ட்டு வந்தேன்.
ஆ ஆமாக்கா, அவ புருஷன் சரியில்லைன்னு சொல்லி வந்துட்டா. நானும் நல்லது தானே சரின்னு சொல்லி வீட்டில் சேர்த்துக்கிட்டேன். இப்போ வேலைக்கெல்லாம் போய் நல்லா இருக்காக்கா, இப்போ என்கிட்ட தான் இருக்கா.
நல்லா இருக்குதாப்பா?
ஆ சொல்லுங்கக்கா.
மாமி என்ன பண்ணுறாங்க?
இப்போ தான் மாத்திரை சாப்பிட்டு படுத்திருக்காங்கக்கா.
அப்படியா?
ஆ
இது வீதியில் நாலஞ்சு பசங்கப்பா போதைப் பொருள் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அதில் உன் பையன் அங்கே நின்றுக்கிட்டு இருந்தான் அவங்களோட.
சரிங்கக்கா. ஆ
சரி, ரெஜினாவோட பையன் நல்ல ஒழுக்கமான பையன் தானே, அதனால் ரெஜினாட்டையும் கொஞ்சம் சொல்லிட்டு போகலான்ட்டு வந்தேன்ப்பா.
சரி. என் பையனா?
உன் பையன்தே, நான் பார்த்தேன்ப்பா.
அக்கா, அவன் வீடு உண்டு காலேஜ் உண்டுன்னு இருக்கிறான். கண்டிப்பா என் பையனா இருக்காதுக்கா, நீங்க வேற யாரையாவது பார்த்துருப்பீங்க.
சரிப்பா, நான் உன்கிட்ட சொல்லணுன்ட்டு விஷயத்த நான் சொல்லிட்டேன்.
ம் சரிங்கக்கா.
சரி, அதே போல் இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா, சின்ன சின்ன பொண்ணு காலேஜ் போகுதா, அந்த பொண்ணுக்கு கொஞ்சம் ஃபர்தா போட்டு அனுப்பி விடுமா.
ம் சரி, ஆமாம் போகிறாங்கக்கா. அக்கா, அவ படிக்கிற காலேஜ்ல பர்தா போடக்கூடாதுக்கா. காலேஜ்ல நீங்க போய் பாத்தீங்கன்னா ஒவ்வொருத்தரோட ட்ரெஸ்ஸை பார்த்தா அதுக்கு எம்பளும் போடுறது எவ்வளவோ பரவாயில்ல.
அது இஸ்லாத்துல அனுமதி இல்லைப்பா. நான் சொல்ற கடமையை சொல்லிட்டேன்.
சரிக்கா சரிக்கா, டீ குடிக்கிறீங்களா?
சரி, இல்லைப்பா வேண்டாம்ப்பா, நான் போயிட்டு வரேன்.
என்ன குடிக்கிறீங்க?
பஸ்.
சரிக்கா சரி. ஐயோ சொல்லிக்கிட்டு வந்துக்குவாங்க. வேற வேலையில பக்கத்து வீட்டுல என்ன நடக்குதுன்னு பாக்குறதே உங்க வேலையா போச்சுக்கா.
காட்சி ஆறு, காலேஜ்.
ஒரு பொண்ணு ஒன்று நான் பார்த்தேன், சென்டிமீட்டர் சிரிக்க சொல்லி கேட்டேன். அவன் சிரிச்சா சிரிப்புல நூறு பேர் செத்து போயிட்டான்.
ஏ வராடி உன்னையே பார்த்துட்டு
ஏய் கண்டுக்காத.
பிக்கப் பண்ணிக்க பிக்கப் பண்ணிக்க.
Hi dears, your name please?
Hi, I'm Nishana.
Oh, nice name. Your name? Moon. Wow, beautiful name yeah. Friend request கொடுத்துருக்கேன் ஃபேஸ்புக் இன்ஸ்டால, அக்செப்ட் பண்ணிப்பீங்களா? Okay, bye.
இவர்களுடைய உறவு ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம் போன்ற வலைத்தளங்களில் தொடர்கிறது பல மாதங்களாக. ஒரு நாள் ஐஸ்கிரீம் கடையில்.
லக்கா மாட்டிக்கிச்சு, லக்கா மாட்டிக்கிச்சு, லக்கா மாட்டிக்கிச்சு, கிக்கான figure. Hi, can I join with you?
ஏய் ஏய் ஜாயின் பண்ணிக்கோ, நமக்கு பில் கட்டுறக்கு ஒருத்தன் மாட்டிட்டாடி.
சரி சரி, பார்க்கலாம்.
Yeah, hair style super yeah.
Thank you.
உன் ட்ரெஸ்ஸிங் கூட வெரி நைஸ். நேற்று சாட்டிங் எல்லாம் நான் பயங்கரமாக இருந்துச்சுல்ல?
பார்த்தேன் பார்த்தேன்.
அப்படியே நம்ம ஒரு செல்ஃபி எடுத்துக்கலாமா? பக்கத்தில் வாங்க. மூன், நீங்களும் ஜாயின் பண்ணுங்க. சரி, நான் நேற்று சொன்ன விஷயம் ஞாபகம் இருக்கா?
ஏய் என்ன அதுக்குள்ள டேட்டிங்கா? சரி சரி, போறது போற, எனக்கு ஒரு பில்லு எக்ஸ்ட்ரா கட்டிட்டு போ.
சரி சரி, பாய்.
மூன், பாய்.
பாய்.
காட்சி ஏழு, ரெஜினா வீட்டில் மகளிர் குழு ஆபீசர்.
டக் டக். சார், இதான் சார் உங்க வீடு.
வாங்கக்கா, அக்கா வாங்கக்கா. என்னக்கா வீட்டுக்கெல்லாம் வந்திருக்கீங்க? வாங்கக்கா.
என்னம்மா குழுவுல பணம் எடுத்து ஆறு மாசம் ஆச்சு, ஃபோன் பண்ணாலும் எடுக்க மாட்டேங்கிறீங்க.
அவங்க அவங்க தானா இவங்க வாங்கி பணம் வாங்கி கட்டாதவங்களா?
ஆமா ஆமா.
ரொம்ப டைட்டுக்கா, அதனாலதான்க்கா.
சரி, காரணமெல்லாம் எங்கிட்ட சொல்லாதீங்க. எதா இருந்தாலும் ஆபீசர்கிட்ட பேசிக்கங்க.
அக்கா அவங்களை எல்லாம் எதுக்குக்கா வீட்டுக்கு கூட்டிட்டு வர்றீங்க?
நீங்க தான் ஃபோன் பண்ண எடுக்க மாட்டேங்கிறீங்களே.
சார் வாங்க சார், வாங்க சார், வாங்க சார், உட்காருங்க சார், உட்காருங்க.
நீங்களும்
என்னம்மா நீங்க தான் பணம் வாங்குதா?
ஆமாங்க சார்.
ஏம்மா வாங்கும்போது நல்லா வாங்குறீங்க, கலெக்ஷன் பண்ணும்போது கொடுக்க மாட்டேங்கிறீங்க.
சார்
வாங்கும்போது கட்டுறேங்க சார் கட்டுறேங்க சார் சொல்லி விழுந்து விழுந்து வாங்குறீங்க.
உண்மைதான் சார் நீங்க சொல்றது.
ஆறு மாசம் ஆச்சுமாம்மா, எப்படிம்மா மறுபடியும் மற்றவங்களுக்கெல்லாம் நான் பிஸ்னஸ் பண்ண முடியும்?
சார் ரெண்டு பேர்த்துக்கும் செம்மு ஃபீஸ் அட் அ டைம் வந்துருச்சு சார்.
அது உங்க வீட்டு பிரச்சனை இல்லை, என்கிட்ட சொல்லாதீங்கம்மா.
அதனால சார் ஆறு மாசம் வரைக்கும் நான் கரெக்டாக தானே சார் கேட்டேனே.
ஆறு மாசம் கட்டினா போதுமா? பேலன்ஸ் யார் கட்டுறது?
சார் ஒரே ஒரு வாரம் டைம் கொடுங்க சார், கண்டிப்பா கட்டிடுறேன் சார்.
கண்டிப்பா கட்டிடுமா. இன்னொரு டைம் என்னை வர வைக்க கூடாது, நான் இங்க வர மாட்டேன், சரிங்களா?
சரிங்க சார், சரிங்க சார், கண்டிப்பா ஒரு வாரத்தில் கட்டிடுவேன் சார். சார் முதல் முதல்ல வீட்டுக்கு வந்திருக்கீங்க, டீ குடிக்கிறீங்களா காஃபி குடிக்கிறீங்களா?
டீ காப்பி எல்லாம் வேண்டாம், தண்ணி மட்டும் கொடுங்க. ஏ செம்ம இது. பணத்தை நானே கொடுத்துட்டு டெய்லி இங்கே நானே கலெக்ஷன் வந்துடுறேன், சரியா?
சார் அவங்க வீட்டுல உங்க மாமியாரா இருக்காங்க, நீங்க வேற வாங்க போலாம்.
அதெல்லாம் பார்த்துக்கலாம். சரி.
காட்சி எட்டு, ஒரு வாரத்துக்கு பிறகு.
என்ன ஃபோன் வருது?
Ring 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 ring.
Unknown நம்பரா இருக்கு. ஹலோ ஹலோ, யார்
ஹலோ, நான் தான்மா ஆஃபீஸர் பேசுகிறேன்.
சார்? சொல்லுங்க சார்.
என்னம்மா பணம் தரேன்னு சொன்னியே, ரெடி ஆயிடுச்சா?
சார் ரெடி ஆயிடுச்சு சார். எங்க கொண்டு வரணும் சார்?
நான் எனக்கு அந்த பக்கம் ஒரு வேலை இருக்கு, உங்க வீட்டு பக்கம் வந்து நான் கலெக்ட் பண்ணிக்கவா?
சார் உங்களுக்கு எதுக்கு சார் சிரமம்? நானே
இதுல என்னம்மா சிரமம் இருக்கு? நீ கலெக்ட் பண்ணதே பெரிய விஷயம், ரெடி பண்ணது.
சரி, எங்க வீட்டுக்காரர் ரெண்டு மணிக்கு சாப்பிட வந்துடுவார் சார், அதுக்கு முன்னாடி வந்துட்டு போயிருங்க சார்.
ஓகேம்மா, ஓகே ஓகே.
ரெஜினா, ரெஜினா,
என்ன மாமி?
வண்டி திருப்பி
யார்கிட்ட பேசிட்டு இருந்த?
அதான் அந்த மகளிர் குழு ஆபீசர்ட்ட மாமி.
என்ன ரெஜினா இது, இப்படி எல்லாமே பேசுறது?
எப்படி பேசணுமா?
ஒரு அந்நிய ஆண்கிட்ட இப்படி எல்லாம் பேசலாமா?
ஏன் மாமி, மகளிர் குழு ஆபீசர் தானே, காசு மட்டும் சிரிச்சு சிரிச்சு வாங்குறோம், கொஞ்சம் சிரிச்சு பேசிட்டா என்னவாமா?
அப்படி இல்லம்மா, ஒரு அந்நிய ஆண்கிட்ட குழஞ்சு குழஞ்சு பேசக்கூடாது. இது எல்லாம் வந்து குரான்ல சொல்லியிருக்கான். இதெல்லாம் எப்படி புரிஞ்சுக்குவ? இதெல்லாம் நல்லா இல்லை ரெஜினா.
உங்களுக்கு நல்லா இல்லாதான்.
என்ன ரெஜினா இந்த பையன்
அடாடாடா, என்னம்மா இது, வீட்டுக்குள்ள வர வரவே சண்டையா போட்டுருக்கீங்க ரெண்டு பேரும்.
ஆமா
அட ரஷீதே, அங்க நின்று கேளு, என்ன விஷயம்னு கேளு கொஞ்சம்.
ஆ
இந்த ஒரே அந்த மகளிர் குழுல பணம் வாங்கினால அது வந்து அந்த ஆள் வந்து ஃபோன் பண்ணி பேசுறான்.
ஆ
இவ பேசுற பேச்சு சரியில்லை, இப்படி எல்லாம் ஒரு ஆம்பளை கிட்ட பேசவே கூடாதுடா. இதெல்லாம் என்ன கண்டு
என்ன ரஜி, அம்மா என்ன சொல்றாங்க?
ஆமாங்க, மகளிர் குழு ஆபீசரு பணம் வாங்குறதுக்கு நான் அந்த வழியா தான் வர்றேன், வீட்டுக்கு வந்து வாங்கிட்டு போறேன். நான் சரி வாங்கன்னு. அது தப்பா?
நான் தான் அன்னைக்கே சொன்னேன் குழுவுல எல்லாம் பணம் எடுக்க வேண்டாம் அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் நீ எடுத்திருக்க.
ஏங்க நீங்க தர்ற புடலங்கார சம்பளத்துக்கு குழுவுல பணம் எடுக்க நான் என்ன பண்ணுவேனாமா? இதே பொழப்பா போச்சு. எதையோ ஒண்ணு சொல்லி கொடுத்துருங்க. குசு ஏத்தி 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 விட்டுருங்க உங்க மகனை. ரெண்டு பேரும் சேர்ந்து என்ன சந்தேகப்படுறீங்களா? சந்தேகப்படுறீங்களான்னு கேக்குறேன்.
ஏய், இப்படியே தான் நாம ஏதோ ஒரு நல்லா சொல்ல போனா பழி பழியோடு கொடுத்துக்கிறான். ஏ கொஞ்சம் இங்க பாரு, பெத்தா மாத்திரம் பார்த்தா கொஞ்சம் பொறுப்பா இந்த குழந்தை என்ன பண்றாங்கன்னு எல்லாம் கேட்கணும்.
சரிம்மா சரி. ஹலோ ஹலோ
வந்துருச்சா போனு?
ஹலோ சார், ஆ இருமா இருமா ஒரு நிமிஷம், அது வந்துடுறேன்.
அதான் இப்படிதான் எது சொன்னாலும் காதுலயே வாங்க மாட்டான்.
காட்சி ஒன்பது, கடை வீதியில்.
நிஷானா,
சொல்லுமா.
ரெகுலர் யூஸுக்கு தான் ட்ரெஸ் எடுக்க போறோம்.
ம்
அங்க போய் பார்க்கறது எல்லாம் வேணும்னு கேட்காத. என்கிட்ட காசு கம்மியா தான் இருக்கு சொல்லிட்டேன்.
சரி சரி.
கம்முனே துணி சரியா போடுறீ. தாஜக்கா வராங்க, தாஜக்கா வராங்க.
ஓ, இது ஒண்ணு.
வா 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 வா.
அஸ்ஸலாமு அலைக்கும் ரெஜினா, எங்கப்பா கிளம்பிட்டீங்க?
வாழைக்கலாம் சொல்லுங்க. அவசரமா கடை வீதி போறக்கா. பெரிய பொண்ணு கா வேலைக்கு போறா, சின்ன பொண்ணு காலேஜ் போறாளா. சரி ட்ரெஸ் எடுக்கலாம்னு போறோம். சொல்லுங்கக்கா.
அதான் கொஞ்சம் தனியாக அதாவது பெரிய பொண்ணு காலேஜ் வேலைக்கு போயிருந்தம்மா.
இதுலயே தான் பேச.
ஆமா
டெய்லி இங்கே வந்து ஒரு அந்நிய பையன் கூட வீட்டுக்கு முன்னாடி வண்டியில் வந்து இறங்கி ரொம்ப நேரம் பேசிட்டு பேசிட்டு போகிறாங்கம்மா.
சரி. அப்படியா?
ஆமாம், நான் பா
அது அவன் கேப் ரிப்பேர் ஆயிடுச்சுன்னு சொல்லி கூட வேலை செய்யற பையன் கொண்டு போய் விட்டுட்டு போறாங்கக்கா. நானும் பார்த்தேன். தெரியாம தான் கேட்கறேன் தாஜக்கா. எப்ப பார்த்தாலும் எங்க வீட்லயே பார்த்துட்டு இருப்பீங்களோ என்ன நடக்குதுன்னு.
பக்கத்து வீடு தானப்பா, நம்ம என்ன அதை பார்க்குறதுக்காக நம்ம வர்றோம்? கண்ணில் பார்க்குறத உங்கள்கிட்ட சொல்லிட்டு போகலான்ட்டு வந்தேன். இஸ்லாம் அனுமதிக்காததெல்லாம் நடக்குது. சரி நீ பார்த்துக்கப்பா, இதுக்கு மேலே எனக்கு சொல்ல முடியாதுப்பா.
அக்கா, என் குழந்தைய எனக்கு பார்த்துக்க தெரியும்.
சரிப்பா, நான் போயிட்டு வரேன்ப்பா.
நான் நல்லா தான் வளர்த்திருக்கிறேன், நான் நல்லா பார்த்துக்கிறேன்.
ஆ சரிப்பா, போயிட்டு வரேன்ப்பா.
சரியா? எங்களுக்கு டைம் ஆச்சு. இவன் வந்து காதுல திருக்கிட்டு
ஓ, ஏமா
காட்சி பத்து, ரெஜினா வீட்டில்.
சபீனா, டி சபீனா, எங்கடி இருக்க? இங்கதான் இருக்கியா?
என்னம்மா
எப்ப பார்த்தாலும் போனு தான். கொஞ்சம் ஆஃப் ஆக்கு, உங்கள்கிட்ட ஒரு விஷயம் பேசணும்.
என்னம்மா பிரச்சனை சொல்லு.
ஏண்டி, பக்கத்து வீட்டுல தாஜக்கா வந்து சொன்னாங்க, நீயே ஆபீஸ்ல இருந்து ஒர்க் பண்றவங்க கூட வந்து வீட்டுக்குள்ள வர ரொம்ப நேரம் ஆகுதா, சிரிச்சு சிரிச்சு அந்த தெருவுல நின்று பேசிட்டு இருக்கியாமா?
அவங்களுக்கு என்ன இப்ப? ஆமாமா, ஆபீஸ்ல வேலை செய்யற பையன் என்னைய விரும்புறாப்புல, கல்யாணம் முடிக்கிறேன்னு சொல்லியிருக்காங்க.
ஏற்கனவே நீ தனியா முடி எடுத்த முடிவுல கஷ்டப்பட்டுட்ட, திருப்பி அதே தப்ப செய்யாதடி.
சரிம்மா, நான் எத்தனை நாளைக்கு இப்படி இருப்பேம்மா?
அதுவும் சரிதான். சரி யோசிப்போம். சரியா? பாப்போம் பாப்போம்.
சரிம்மா.
யாரோ கதவு தட்டுறாங்க, யாருக்கு பாரு.
யாருங்க நீங்க?
இது ரிஃபாஸ் வீடுங்களா?
ஆமா
இது உங்க தான் வீட்டு பையனான்னு பாருங்க.
ஆமா, என் தம்பி தான். என்ன இது?
நாலு பேர் போயிட்டு இருந்தாங்க வண்டியில, அதில் ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு. அது நாலு பேர்த்துல ரிஃபாஸ்ங்கிறவங்களுக்கு
யாருக்கு என்னங்க சொல்றீங்க? என் பையனுக்கா?
வாசல்ல போதை பொருளெல்லாம் யூஸ் பண்ணியிருக்கிறாங்க.
என்னங்க
என்னங்க சொல்றீங்க?
ஜிஹெச்ல அட்மிட் பண்ணியிருக்காங்க.
ஏண்டி என்னெல்லாமோ சொல்றாங்கடி.
என்னங்க இப்படி இருக்குது?
அக்காக்கு போன் பண்ணி சொல்லுடி.
அத்தா, தம்பிக்கு ஆக்சிடென்ட் ஆகிடுச்சாங்க அத்தா. அம்மா ஜிஹெச்சுக்கு போயிருக்காங்க. நீங்க அப்படியே போங்க அத்தா.
பாருங்க, என்ன சொன்னாலும் கேட்கவே மாட்டாங்க. பையனுக்கு ஆக்சிடென்ட் ஆனதுக்கப்புறம் இப்போ புலம்பி என்ன பிரயோஜனம்? ஃபர்ஸ்டே யோசிச்சிருக்கணும். சரியா வளர்த்திருந்தா இந்த மாதிரி ஆயிருக்காது.
நான்கு மாதங்களுக்கு பிறகு.
அப்பா ஆமா அத்தம்மா, மயக்கமா வருது அத்தம்மா.
சனா, ஏ சனா, எப்படியோ வர. என்னது? ஏ, என்ன என்ன பண்ணிட்டு இருக்கிற?
ஆ, எனக்கு ரொம்ப முடியல.
ஏன் சனா? ஏ, உட்காரு உட்காரு. ஏ ரிஜினா, ரெஜினா, இங்க வா.
என்னடி, என்னாச்சு?
அந்த புள்ள என்ன மயக்கம் போட்டு விழுகுது பாரு.
என்னடி என்னடி
என்னன்னு பாரு. உட்காரு உட்காரு உட்காரு, அப்படியே படுக்க வை படுக்க வை.
என்னடி என்னாச்சு என்னாச்சு?
அல்லா அல்லா, என்ன ஆச்சு புள்ளைக்கு?
இன்னும் வாந்தி வேற எடுக்கிறான்.
வாந்தி வேற எடுக்கிறான். அல்லா, ஏய் அல்லா,
சாப்பிட்டுட்டு போ சாப்பிட்டுட்டு போன்னு சொன்னா கேட்கறியாடி நீ? காலி வயித்த போட்டு போட்டு கேஸ் நிறைஞ்சிருச்சுன்னு நினைக்கிற மாமி. நான் ஆஸ்பத்திரிக்கு கூட்டிட்டு போயிட்டு வந்துடுறேன்.
கூட்டிட்டு போ கூட்டிட்டு போ முதல்ல. புள்ளைக்கு என்னன்னு பாரு. போய் இப்படி போ.
அம்மா அம்மா அத்தம்மா, அம்மா எங்க அத்தம்மா?
ஏய் ஏ ரிஷானா காலேஜ்ல இருந்து வந்தா வர வரவே வாந்தி மயக்கமா வர்றா. வந்து விழுந்துட்டா. அப்படியே எடுத்துட்டு உங்க அம்மா ஆஸ்பத்திரி போயிருக்குது.
அப்படியா?
ஆமா.
பீஸா பர்கர் ஏதாவது சாப்பிட்டுருக்காங்கம்மா, ஃபுட் பாய்சன் ஆகி இருக்குங்க அத்தம்மா.
ஏய், எனக்கு உங்க அம்மா போன் பண்ணி என்ன ஏதுன்னு கேளு.
சரிம்மா, இப்ப பண்றேன்.
ஐயோ மாமி,
என்ன நிசானா?
என்னடி
என்னடி பண்றது நிசானா? என்ன
என்ன என்னடி சொல்ற? சொல்லு என்ன? அல்லா அல்லா, இதெல்லாம் கேட்கறதுக்கான உயிரோட இருக்கேன். அல்லா,
என்னடி நிசானா பண்ண?
பெரியவளாடா ரெண்டு கட்டு கட்டி வந்து உட்கார்ந்துருக்கா. இவனாடா இப்படி முழுகாம வந்து நிக்கிறான். என் பையனாடா
புரியுதா?
சுதந்திரமா இருக்கட்டும் நினைச்சனே,
புரியுதா?
சுதந்திரமா இருக்கட்டும் நினைச்சனே.
அம்மா என்னம்மா எல்லாம் உட்கார்ந்துருக்கீங்க?
அரே ரசீது கேளு, இந்த கதை கேளு. ஒண்ணுக்கு மூணு குழந்தைங்க. அங்க அங்க உலகத்துல குழந்தை இல்லாம எத்தனை எல்லாம் கஷ்டப்பட்டு எத்தனை பணம் செலவு பண்ணி ஆஸ்பத்திரி ஆஸ்பத்திரியா போய் குழந்தை கிடைக்காம அப்படி கஷ்டப்படுறாங்க. இங்க முத்து முத்தா மூணு குழந்தைங்க கிடைச்சும் அல்லா ரப்பே, இப்படி நீங்க படிப்பு கொடுக்குற படிப்பு கொடுக்குறேன்னு ஒழுக்கத்தை கொடுக்காம எல்லாம் மூணு பேர்த்துடைய வாழ்க்கையும் சீரழிச்சிட்டீங்களேடா பாலா போனவங்களே.
நீங்க
நிலைமை எனக்கு வந்திருக்குமா?
நான் இப்படி நினைக்கலையே ரஜினா. நீ குழந்தைகளை எல்லாம் நல்லபடியா பாத்துக்கிறேன் தானே ரஜினா அசால்ட்டா இருந்த.
எனக்கு இந்த நிலைமை வந்திருக்குமா?
அஸ்ஸலாமு அலைக்கும். இது கதை அல்ல, நிஜம். அன்பிற்கினிய சகோதரிகளே, அன்பிற்கினிய சகோதரிகளே, இது இங்கு நடக்கும் ஒவ்வொரு கதாபாத்திரங்களும் ஒவ்வொரு வீடுகளிலும் அரங்கேறிக் கொண்டிருக்கிறது. குழந்தைகளுக்கு குழந்தைகளுக்கு நாம் கொடுக்கும் அன்பளிப்புகளிலே சிறந்த அன்பளிப்பு ஒழுக்க பயிற்சி தான் சொல்லி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளார்கள். கூ அன்ஃபுசிக்கும் வஅஹ்லீக்கும் நாரா வகூதுஹன் நாஸ் வல் ஹிஜாரா. இறை நம்பிக்கை கொண்டவர்களே, உங்களையும் உங்கள் குடும்பத்தாரையும் நரக நெருப்பிலிருந்து காது பாதுகாத்துக் கொள்ளுங்கள் என்று குர்ஆன் கூறுகிறது. ஆனால் நாமோ உலக இன்பத்திற்காகவும் உலக மோகத்திற்காகவும் உலகத்திற்கு அத்தனை விஷயங்களையும் குழந்தைகளுக்கு கற்றுக் கொடுக்கின்றோம். ஆனால் மறுமை சிந்தனையை ஊட்டி வளர்ப்பதில்லை. அதன் பாதிப்பு தான் இவ்வளவு ஒரு ஆபத்தான ஆபத்தான நிலையில் முடிவாகும். எனவே நாம் ஒவ்வொருவரும் இங்கே அமர்ந்திருக்கும் ஒவ்வொருவரும் தாய்மார்களும் நம் குழந்தைகளுக்கு நல்ல விஷயங்களை போதித்து வளர்க்கக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இரண்டு விஷயங்களை கூறியுள்ளார்கள். ஒன்று குர்ஆன், இன்னொன்று நபிகளாரின் பொன்மொழிகள். இதை இவை இரண்டையும் பற்றி பிடித்துக் கொண்டு ஒவ்வொரு குடும்பங்களிலும் இந்த விஷயங்களை இஸ்லாமிய சிந்தனையோடு குர்ஆனையும் ஹதீஸையும் போதித்து வள வளர்த்தோமானால் இந்த மாதிரியான ஒரு அவல நிலைக்கு ஆளாகாமல் நாம் பாதுகாக்கப்படலாம். இறைவன் திருமறையிலே சொல்லிக் கொண்டிருக்கின்றான். ஒவ்வொரு விஷயங்களையும் நாம் வளர்க்கும் பொழுது அவர்கள் பார்த்தார்கள், இவர்கள் பார்ப்பார்கள், அவர்கள் என்ன நினைப்பாரோ, இவர் என்ன நினைப்பாரோ, பக்கத்து வீட்டிற்காரர் என்ன நினைப்பாரோ சொல்றோம். இறைவன் என்ன நினைப்பார் என்பதை நாம் சற்று சிந்தித்தோமானால் நம் குடும்பங்களை சரியான முறையில் வளர்த்தெடுக்குவோம். இறைவன் ஆண்களுக்கு ஒரு கட்டளை, பெண்களுக்கு ஒரு கட்டளையை அறிவுறுத்தியுள்ளார். அதாவது பெண்களே, உங்கள் பார்வைகளை தாழ்த்திக் கொள் உங்கள் இரையச்சமுடையவர்களே, உங்கள் பார்வைகளையும் வெட்கத்தலங்களையும் பேணி பாதுகாத்துக் கொள்ளுங்கள் என்று அறிவுறுத்தியுள்ளார். ஆண்கள் ஆண்களுக்காக கட்டளை, உங்கள் பார்வைகளை தாழ்த்திக் கொள்ளுங்கள் என்று அறிவுறுத்தியுள்ளார். இவை கேட்பதோடு மட்டுமல்ல மட்டுமல்லாமல் வாழ்க்கையில் நடைமுறைப்படுத்துபவர்களாகவும் இங்கிருந்து கலைந்து செல்லக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். நாம் ஒவ்வொருவரும் ஒரு தாய் திருந்தினால் ஒரு குடும்பம் சரியாகும், ஒரு குடும்பம் திருந்தினால் ஒரு அந்த தெருவே சரியாகும், அந்த தெரு சரியானால் சமுதாயமே சரியாகும். நாம் ஒவ்வொருவரும் தாய்மார்களாக இருக்கின்றோம். ஒவ்வொருவரும் இன்றிலிருந்து நம் குடும்பத்திலிருந்து ஒழுக்கத்தை கற்பித்துக் கொடுத்தவர்களாக மாற வேண்டும். ஒழுக்கமில்லாமல் கட்டுப்பாடு இல்லாமல் குழந்தைகளை வளர்க்க வேண்டியது வளர்த்துவிட்டு கடைசியில் பரிதவிக்கக்கூடியவர்களாக இருக்கக்கூடாது. ஒழுக்கமில்லாமல் சுதந்திரம் இல்லை, ஒழுக்கமே தான் சுதந்திரம். கட்டுப்பாடான வாழ்க்கை தான் ஒழுக்கம், ஒழுக்கமே தான் சுதந்திரம், ஒழுக்கமே சுதந்திரம் என்பதை வலியுறுத்துகிறது இன்றைய இன்றைய கதாபாத்திரங்கள். நாம் இங்கிருந்து பிரிந்து செல்லக்கூடிய ஒவ்வொருவரும் இந்த கதாபாத்திரங்களை மனதில் ஏந்திக் கொண்டு இன்றைய தலைமுறைகளை வழிகேட்டிலிருந்து காப்பாற்றக்கூடியவர்களாக நாம் அனைவரும் கலைந்து செல்ல வேண்டும்.